தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவர். ஒரு நீண்ட பெரிய கனவோடு கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் தேசிய அரசியலை மையமாக கொண்டு ஒரு அரசியல் கட்சியை நாம் தமிழர் கட்சி என்ற பெயரில் தொடங்கினோம். அதன் தலைமையாக அண்ணன் சீமான் அவர்களை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அமர்த்தி மிக வேகமாக அந்த அரசியல் களத்தில் களமாடி வந்தோம். எண்ணற்ற தம்பிமார்கள் தமிழ்நாடு முழுவதும் தங்கள் உழைப்பை, தங்கள் பொருளாதாரத்தை, ஒட்டுமொத்த வாழ்க்கையை அர்ப்பணித்து அந்த கட்சியை வளர்க்க பாடுபட்டோம். வளர்ந்து வந்தது. இந்நேரம் ஒரு அரசியல் அதிகாரத்தை வென்றெடுத்திருக்க வேண்டிய நாம் தமிழர் கட்சி நாங்கள் ஏற்றுக்கொண்ட, நாங்கள் அமர்த்திய தலைமையால், அந்த தலைமையினுடைய தனிப்பட்ட மோசமான நிர்வாகத்திறனால், அவருடைய தனிப்பட்ட நடவடிக்கைகளினால் ஒரு மிகப்பெரிய சரிவை நோக்கி நாம் தமிழர் கட்சி நகர்ந்தது. நாங்கள் எப்படியாவது அது சரியாகிவிடும் என்று பல கோணங்களில் அதை அதை தடுப்பதற்கு அவருடைய செயல்பாடுகளை, அவருடைய நிர்வாக முறையை மாற்றுவதற்கு முயற்சி செய்தோம், போராடினோம். ஆனால் எஞ்சியது ஏமாற்றம் மட்டும்தான். ஆகவே நாங்கள் அதில் முரண்பட்ட நாம் தமிழர் கட்சியோடு அல்ல, நாம் தமிழர் கட்சியின் தலைமையாக இருந்த சீமான் அவர்களோடு முரண்பட்ட எல்லோரும் அதிலிருந்து வெளியானோம். அதே போல் அவரால் திட்டமிட்டு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட நாங்கள் அனைவரும் தமிழகம் முழுக்க விரக்தியில் இருந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை மீது விரக்தியில் இருந்த அனைவரும் ஒன்றுபட்டு தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் என்ற ஒன்றை இதே மன்றத்தில் நாங்கள் தொடங்கி அறிவித்தோம். அந்த தமிழர் ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு இயக்கத்தினுடைய முயற்சியில் ஒட்டுமொத்த தமிழர்களையும் தமிழ்நாடு முழுக்க ஒரே நேர்கோட்டில் இருக்கிற ஒரே கொள்கையை கொண்ட தமிழ் தேசிய அரசியலை விரும்புகின்ற, தமிழர் உரிமையை நிலைநாட்ட நினைக்கின்ற, தமிழர் இன விடுதலையை வென்றெடுக்க நினைக்கின்ற, ஈழ தேச விடுதலையை வென்றெடுக்க நினைக்கின்ற அனைவரும் ஒன்று கூடி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஏழாம் நாள் திருச்சியில் ஒரு மாபெரும் மாவீரர் நாள் கூட்டத்தை நடத்தி எங்களுடைய போராளிகளுக்கு, மாவீரர் போராளிகளுக்கு வீர வணக்கத்தை மிக எழுச்சியோடு செய்து முடித்தோம். அந்த கூட்டத்தில் நாங்கள் அறிவித்த மாதிரி எங்களுடைய அரசியலுடைய அடுத்த கட்டத்தை நாங்கள் கூடி விவாதித்து, அனைவரும் கூடி விவாதித்து எங்களுடைய அர அடுத்த கட்ட அரசியல் பயணத்தை அறிவித்து நாங்கள் களமாடுவோம் என்று அந்த கூட்டத்தில் உறுதியளித்திருந்தோம். அதே போல இன்று தமிழகம் முழுக்க இருக்கிற எங்கள் உறவுகளை, ஒரே ஒத்த கருத்துடைய உறவுகளை, தமிழ் தேசிய அரசியலை செய்கின்ற செய்ய விரும்புகின்ற உறவுகளை ஒருங்கிணைத்து அவர்களெல்லாம் கலந்து ஆலோசித்து ஒரு அரசியல் தெளிவோடு ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுத்து இயங்க வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த இடத்திலே வந்து அமர்ந்திருக்கிறோம்.
அதன்படி நாங்கள் எங்களுடைய இதுவரை ஏற்றுக்கொண்ட கொள்கை, இதுவரை நடந்து வந்த பாதை, இதுவரை எங்கள் எங்கள் எங்களுடைய செயல்பாடுகள் இவை எவை அனைத்தும் மாற்றாமல் அதே கொள்கையோடு அதே இலக்கோடு பயணிப்பதற்கான இயக்கங்களோடு கட்சிகளோடு இணைந்து பயலாற்ற ப பணியாற்றலாம், இணைந்து பயணப்படலாம் என்று முடிவெடுத்தோம். அதில் நாங்கள் முடிவெடுத்து தேர்ந்தெடுத்த கட்சி அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தலைமையிலான தமிழக வாழ்வுரிமை கட்சி. நாங்கள் எங்களுடைய தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன், அந்த தலைவரை தன் தலைவராக ஏற்றுக்கொண்டவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். நாங்கள் ஏற்றுக்கொண்டது தமிழ் தேசிய கொள்கைகள், தமிழர் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களுக்கான உரிமையை நிலைநாட்ட வேண்டும், தமிழர் தமிழ தமிழர்களுக்கென்று ஒரு நாடு வேண்டும், அந்த நாடு ஈழத்தில்தான் வாய்ப்பு இருக்கிறது, அந்த ஈழ நாடு விடுதலை பெற வேண்டும் என்ற இந்த நோக்கத்தில்தான் நாங்கள் இதுவரையும் பயணித்து வந்தோம். அந்த நோக்கத்தில் சிதையாமல் பயணித்து கொண்டிருப்பது அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மட்டும்தான். ஆகவே அவர்களோடு கரம் கரம் கோர்த்து அவர்கள் கரத்தை வலுப்படுத்துவது ஒன்றே தீர்வு என்று முடிவெடுத்து நாங்கள் இந்த முடிவை எடுத்து அறிவிக்கின்றோம். இன்று முதல் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு இணைந்து செயல்படுகிறது என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் ஊடாக தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
முழுமையா வந்து அமைப்பை வந்து தாவா தாவாக்காவோட இணைக்கிறீங்களா, இல்ல இது ஆதரவு மட்டும் தரலான்னு இருக்கீங்களா?
முழுமையாக இணைக்கிறோம், அரசியல் கட்சியாக இணைக்கிறோம். இனிவரும் காலங்களில் ஒரே கட்சியாக இணைந்து, ஏனென்றால் நாங்கள் வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கமே அரசியல் கட்சியாக மாறினால் என்ன என்ற கேள்விலாம் இது வரைக்கும் எழுந்துச்சு. நாங்களும் நாங்கள் விவாதித்தோம். ஒரு எத்தனையோ கட்சிகள் இந்த இடத்துல தமிழ் தேசியம் பேசிகிட்டு இருக்கிற கட்சிகள் இருக்குது, இயக்கங்கள் இருக்குது. அதோடு ஒரு கட்சியாக நாங்கள் இணைந்து எங்களுடைய உழைப்பையும் எங்களுடைய கால நேரத்தையும் வந்து விரயம் செய்ய விரும்பலை. எங்களுக்கு அதிகாரம் ஒன்றே வந்து வலிமையானது, அதை அடை அடைத்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்று அம்பேத்கர் அவர்கள் சொல்வது போல நாங்கள் அதிகாரத்தை நோக்கிய பயணத்தில் வந்து நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதிகாரம் மட்டுமே நம்ம தமிழர் இன விடுதலைக்கான முதல் கட்டமான தீர்வு. ஆகவே அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதுதான். நாங்கள் இதற்கு முன்னாடி நாங்கள் இருந்த கட்சி நாம் தமிழர் கட்சி, அதுவும் அதே போல தான் அதிகாரத்தை வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் செயல்படுகிறது. ஆனால் அந்த அதிகாரத்தை வெல்ல முடியுமா அதனால் அப்படிங்கிறது அங்கே கேள்வி ஆயிடுச்சு. அங்கே அதிகாரத்தை வெல்லவே முடியாது, அதன் தலைமை அதை நோக்கி பயணிக்கலை, அதுக்கு ஒரு வேறொரு மறைமுகமான திட்டம் இருக்குது, அந்த திட்டத்தை நோக்கி பயணிக்குது. ஆகவே இது வாய்ப்பே கிடையாது. இனிமேல் குறைந்தபட்சமாக இப்போ எங்களுடைய தலைமையில், நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கிற எங்களுடைய தலைமையில் நாங்கள் ஒரு கட்சியை கட்டி நாங்கள் ஒரு அதிகாரத்தை நோக்கி நாங்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பித்தோம்னா அது சாத்தியமாகுமா என்பது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் நாங்கள் ஒரு பதினைந்து ஆண்டு காலம் உழைப்பை கொட்டி இது பண்ணியிருக்கோம். நாங்கள் யாரும் வந்து ஒரு மிக பிரபலமான அரசியல்வாதியோ இல்லை வந்து சினிமா பின்புலமோ இல்லை ஒரு மிகப்பெரிய இதோ கிடையாது எங்களுக்கு. ஆனால் நாங்கள் எங்களுடைய உழைப்பும் எங்களுடைய கால நேரமும் எங்களுடைய பொருளாதாரம் விரயமாகக்கூடாது, அது உண்மையாக தமிழர் உரிமைக்காக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் இன்னொரு கட்சியோட இணையன் முடிவு பண்ணிட்டோம். நிச்சயமாக அதிகாரத்தை நோக்கிய பயணம் தான் இது.
சார், தாவாக்கால இணைஞ்சா அதிகாரத்தை நோக்கி பயணிக்கலாம்னு சொல்றீங்க.
சார், நீண்ட காலமா
சமீபத்துல வேல்முருகன் அவர்கள் வந்து அதிருப்தியான கருத்தை வெளியிட்டிருந்தார் திமுக குறித்து. எங்களை மதிக்கிறதே இல்ல, எந்த ஒரு நிகழ்ச்சியும் முன்னிலைப்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அதிருப்தியான ஆடியோ ஒரு பத்திரிகை சந்திப்பிலே சொல்லியிருந்தாரு. அதை பார்த்தும் எப்படி உங்களுக்கு அதிகாரத்தை நோக்கி செல்றதுக்கு தாவாக்கா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது எங்களுக்கு வந்து இப்போ அண்ணன் வேல்முருகன் அவர் ஒரு தனித்து ஒரு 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 கட்சியாக இயங்கி கொண்டிருந்த பொழுது அவர் ஒரு அதிகாரத்தை நோக்கி போகணுங்கிறதுக்காக வந்து திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டார். இப்போ நாங்கள் இன்றைக்கு அவர் பலம் சேர்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். இனிமேல் நாங்கள் எப்படி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவெடுக்க போகிறோங்கிறத நீங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
அதாவது தாவாக்கால நீங்க இணைஞ்சீங்கன்னா கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு கேட்கிறேன்.
இதுக்கு கூட்டணிங்கிறது கூட்டணிங்கிறது ஒரு நிரந்தரமானது கிடையாது. கூட்டணிங்கிறது ஒரு எங்களை பொறுத்தளவிற்கு தமிழக ஒரு தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தை பொறுத்தளவுக்கு வந்து நாங்கள் கூட்டணி எப்படி பார்க்குறோன்னா அது ஒரு வாக்கு உடன்பாடு, அவ்வளோதான். எனக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் உனக்கு கிடைக்குது, உனக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் எனக்கு கிடைக்குது, அவ்வளோதான். அதற்கான ஒரு ஒரு இட பங்கீடு, சீட் ஷேரிங் தானே ஒழிய அதில் வந்து கொள்கை உடன்பாடோ கோட்பாடு உடன்பாடோ கிடையாது. திமுக திராவிட கோட்பாடோடு நிற்கிது, அவ்வளோதான். எந்த இடத்துலையும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து அந்த இடத்துல உடன்பா அதில் வந்து சமரசப்பட்டு உடன்பாடு வைத்துக் கொள்ளலை, கொள்கை ரீதியான உடன்பாடு இல்லை. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு த ஒரு எதிர்க்கட்சி செய்ய முடியாத வேலையை தமிழர் உரிமைக்காக சட்டமன்றத்திலிருந்து ஒற்றையாளாக குரல் கொடுத்துட்டு இருப்பவர் அண்ணன் வேல்முருகன் தான். அதில் நாங்கள் வந்து தெளிவாக இருக்கோம். அதனால் நாங்கள் நாங்கள் இப்போ நாங்கள் இணைகிறோம். நாங்கள் இணைந்த பிறகு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு எங்களுக்கு தனித்து நிற்க போகிறோமா இல்லை கூட்டணி இப்போ கூட்டணி வச்சு நாங்கள் வந்து தேர்தலை சந்திக்க போகிறோமாங்கிறது எங்களுடைய உயர்மட்ட குழு முடிவெடுக்கும். அதெல்லாம் நாங்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்கிட்ட தெளிவாக பேசியிருக்கோம். அந்த உயர்மட்ட குழு தேர்வு முடிவெடுத்து அதன் பிறகு வந்து கூட்டணிக்கு போகிறதா இல்லை எந்த கட்சியோடு கூட்டணிக்கு வர்றது அப்படிங்கிறதுல தெளிவாகும்.
சார், நீங்க பதினைந்து ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சியில பயணிச்சிருக்கீங்க, அவர் கூடவே இருந்திருக்கீங்க.
இப்ப நீங்க வந்து நாம் தமிழ்
அஹ் சீமான் அவர்களுடைய எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்க கட்சி விட்டு வெளியே வர்றதுக்கான முக்கிய காரணமா இருக்கு? எ- அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு இப்போ இந்த சமீப காலம்?
நிர்வாகத்திறன் சுத்தமாக இல்லைங்க. ஒரு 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 அரசியல் கட்சி, அதாவது பெரும்பான்மை மக்களின் மனங்களை வென்று அவருடைய நம்பிக்கையை பெற்று அவருடைய அது பிறகு அதனுடைய வாக்கை பெற்று தான் ஒரு கட்சி அரசமைக்க முடியும். இந்த இங்கே இங்கே இதுதான் வந்து இயல்பு நிலை. அந்த அந்த பெரும்பான்மை மக்களை கவரக்கூடிய எந்த நடவடிக்கையும் இவர் எடுத்ததில்லை. தேர்தல் காலங்களில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா தேர்தல் சரியாக தேர்தல் வந்து பத்து நாள் இருக்குன்னா பத்து நாளைக்கு முன்னாடி என்னத்தையாவது பேசி தான் வந்து ஒரு விவாத பொருளாகணும், தமிழ்நாட்டில் தன்னை எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கணும், அது நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் என்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கணும்னு அவருக்கு ஒரு மன நோய் அவருக்கு. அதனால் என்ன பண்ணுறாரு அவர் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் முன்னோக்கி போகிற நாம் தமிழர் பின்னோக்கி இழுத்து விட்டுருவார். நீங்கள் அது எல்லா தேர்தலையும் சொல்லலாம். கடந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் அருந்ததியை பற்றி அருந்ததியை பற்றி அங்கே போய் பேச வேண்டிய அவசியமே இல்லை பேசினார். அதே போல் இன்றைக்கு பெரியார் எடுத்து வந்து பேசி எப்பயுமே வந்து ஒரு போய் இப்படி மேலே ஏறிக்கிட்டு இருக்கும், கீழே பிடிச்சி இழுத்து விட்டுருவார். அதை வேறு யாரும் இல்லை, அவரே தான். நிர்வாகத்திறன்கிறது அவர்கிட்ட வந்து துளி அளவும் கிடையாது. நல்ல பேச்சாளர், தமிழ் தேசிய கருத்துக்களை ஓரளவு இந்த மண்ணில் விதைத்ததில் அவருடைய பங்கு முக்கியமானது, அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நிர்வாகத்திறன் சுழியம். அதனால் அது போக மற்ற விஷயங்கள் இருக்குது, தனிப்பட்ட வாழ்க்கை முறை இருக்குது. நான் வந்து ஒரு தலைவன், ஒரு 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 அறம், ஒரு வீரம், இதெல்லாம் வந்து பேர் போன ஒரு இனம்ங்க தமிழினம். நான் எனக்கு தலைவனாக வர்றவன் எப்படி இருக்கணும்னு நான் நான் யோசித்து பார்ப்பேன். நீங்கள் மேலை நாடுகளில், அமெரிக்கா போன்ற நாடுகளில் நீங்கள் அவன் எப்படி வேணாலும் வாழ்வான், அவன் வந்து ஒரு கட்டுப்பாடற்று வாழ்வான், ஒரு ஒழுக்கத்தின் கீழ் இருக்க மாட்டான். ஆனால் தான் தன்னை ஆள வேண்டிய தலைவன் வந்து மிக ஒழுக்கமான, மிக நேர்மையான, நிர்வாகத்திறன் கண்ட ஒருத்தவனாக இருப்பான். நீங்கள் பில் கிளின்டனை பற்றி உங்களுக்கு தெரியும். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு பெண்ணோடு இருந்தார் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக மக்கள் தூக்கி எறிஞ்சான். அதே ஆனால் அப்படிப்பட்ட அவனே அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒரு அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கை நெறிமுறையை பின்பற்றி வருகிற தமிழர்கள், நாங்கள் எங்களுடைய தலைவன் எப்படி இருக்கணும்? நாங்கள் தேசிய தலைவர் பிரபாகரனை தலைவனாக ஏற்றுக்கொண்டவர்கள். எங்களுக்கு அடுத்த கட்டமாக தலைவராக வர்றவனுக்கு ஒரு தகுதி தேவைப்படுது. அந்த தகுதி முற்றிலுமாக சீமான்ட்ட இல்லை. அதில் தான் எங்களுக்கும் அவருக்குமான கருத்து வேறுபாடு, சண்டையை ஒழிய வேற எந்த சண்டையும் கிடையாது.
சார், இப்ப உங்க எம்எல்ஏ எம்பி பதவிக்காக அஹ், நாம் தமிழர்ல இருந்து பிரிஞ்சு தவெக போயிருக்கீங்களா?
இல்லை,
தாவாக்கா
நான் நான் எம்எல்ஏ எம்பி பதவிக்காக எதுக்குங்க தாவே கேட்க நாங்கள் போகணும்? நாங்கள் திமுக அதிமுக போயிடலாமேங்க.
இல்ல, இப்ப அ- அதிகாரன்றத இப்ப நீங்க எதை சொல்றீங்க?
இல்லை இல்லை, எதுக்கு எதுக்கு த அதிகாரம்ங்கிறது ப பொறுப்பு, அதிகாரம்ங்கிறது மக்கள் பிரதிநிதியாக சட்டமன்றத்துக்குள்ளே போகிறதா. நாங்கள் பாராளுமன்றத்தில் போய் குரல் கொடுப்போம். இப்போ இருபது ஆண்டு கழிச்சு இருபத்தஞ்சு
அதைத்தான் நான் அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நாம் தமிழர் வெளியே வந்திருக்கீங்களா இப்ப?
இல்லைங்க, நாம் தமிழர் வெல்லாதுங்க. அது வந்து வெல்ற கிடையாது. நாம் தமிழர் வந்து வெல்றதுக்கான வாய்ப்பே அவர்கிட்ட அங்கே இல்லை.
ஆரம்பத்துல இருந்து கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இப்ப மாநில அந்தஸ்து ஒரு அதிகாரம் வாங்கியிருக்கு நாம் தமிழர் கட்சி இவ்வளவு நாள் போராட்டத்துக்கு அப்புறம்.
ஆ ம் ம்
எதுவுமே வந்துட்டு எல்லா கட்சிகளுமே இப்ப திராவிட கட்சிகளுமே வந்து எ- எடுத்த உடனே தோல்வியை சந்திச்சு அதுக்கப்புறம் தான் வெற்றி அடைஞ்சிருக்கு. அது போல இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நீண்ட ஒரு போராட்டத்தோட வந்திருக்காரு. இப்ப மாநில அந்தஸ்து வந்திருக்காரு, அடுத்து வெல்லுவாரு. அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறப்ப.
நீங்கள் நீங்கள் தூரத்திலிருந்து பேசுகிறத பார்க்கறதுனால நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. தூரத்திலிருந்து நாம் தமிழரையும் சீமானையும் நீங்கள் பார்க்குறீங்க, அதனால் இந்த கருத்து சொல்கிறீங்க. நான் பக்கத்துலேருந்து பார்க்குறேன். இந்நேரம் இருபது இருபத்தைந்து விழுக்காடை தாண்டி வந்திருக்க வேண்டிய கட்சின்னு நான் சொல்கிறேன். இந்த எட்டு விழுக்காடு விழுக்காடுங்கிறதே ரொம்ப கீழான தோல்வின்னு நான் சொல்கிறேன். எட்டு விழுக்காடுங்கிறது நீங்கள் வெற்றியாக பார்க்குறீங்க, என்னுடைய பார்வையில் நான் தோல்வின்னு சொல்கிறேன். அப்படி வளர்ந்திருக்க வேண்டிய கட்சி இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் இருக்கிற உறவுகளில் வந்து மூணு மடங்கு நாலு மடங்கு வெளியில் போயிட்டாங்க. அதற்கு யார் பொறுப்பு? யார் யாராவது வந்து கூப்பிட்டு வச்சு நீங்கள் பேச, இது வரைக்குமா நீங்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் நீங்கள் பத்திரிகை ஊடகங்களை சந்திச்சிருக்காங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாருமே பார்க்குறாங்க, இது தனி ஆளாக ஒத்தையாளாக கத்தி கத்தி எட்டு பர்சன்ட் வாங்கிட்டாரு, அங்கீகாரம் பெற்றார். இது வந்து தோல்வி. ஒற்றையாளாக வந்து அவர் கத்தலை, அதற்கு பின்னாடி ஒரு லட்சம் பல லட்சம் தம்பிகளுடைய உழைப்பு இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, சொந்த வாழ்க்கை இருக்குது. பொண்டாட்டியை பறி கொடுத்தவன் இருக்கான், புள்ள குட்டியில் பறி கொடுத்தவன் இருக்கான். கட்சி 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 சொல்லிட்டு காசை தூக்கிட்டு வந்து போராட்டத்துக்கு வந்துட்டு போகும்போது பொண்டாட்டி தற்கொலை பண்ணி செத்த எத்தனை தம்பிமார்கள் இங்கே இருக்காங்க தெரியுமா?
ஒற்றையாள கிடையாது. இத்தனை லட்சம் பேர் வந்து உழைப்பில் உருவான அந்த கட்சி. ஆனால் அந்த உழைப்பை, அந்த பொருளாதாரத்தை, அவங்க செலவழித்த பொருளாதாரத்தை உருப்படி ஆக்கி நேரம் வர அவர் அதிகாரத்தை நோக்கி அவர் வந்திருந்தாருன்னா நாங்கள் காலடியில் கடந்திருப்போம் அவர்கிட்ட. ஆனால் அவருடைய தன்னுடைய சொந்த வாழ்க்கையை, தன்னுடைய பொருளாதாரத்தை, அதன் மூலமாக வரக்கூடிய பொருளாதாரத்தை தன்னுடைய சொந்த வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கிட்டார் ஒழிய, இன்றைக்கும் கூட தேர்தல் காலகட்டத்தில் அவர் வாங்குகிற பணங்களை வந்து அந்த சம்பந்தப்பட்ட வேட்பாளர்களுக்கு கொடுத்து அவருக்கு ஊக்குவிச்சிருந்தாருன்னா கூட நாங்கள் அமைதியாக இருப்போம். ஆனால் தனிப்பட்ட முறையில் அவருடைய சொந்த வாழ்க்கையை வந்து மேம்படுத்திக் கொள்வதற்கு மட்டுமே இந்த கட்சியை பயன்படுத்துகிறாரு. தான் அப்படிங்கிற அகங்காரம், தான் மட்டும்தான் இந்த வந்து நான் அறிவாளி, தான் மட்டும்தான் என்னை போல என்னை தாட்டிலும் ஒருத்தன் வந்து இந்த மண்ணில் கிடையாது பேசுறதுக்கு அப்படிங்கிற ஒரு திமிரு அவருக்கு வந்து எப்பவுமே இருக்குது. இது வந்து ஒரு வெல்ல போகிற அரசியல் கட்சி தலைவனுக்கான தகுதியே கிடையாது. அப்படி இருந்தால் வெல்ல முடியாது.
இல்ல, அப்படி பார்த்தாலுமே வந்துட்டு தாவா தாவாகாவுடைய வாக்குகள் சதவீதம் வந்துட்டு ஒரு ஒரு புள்ளி ரெண்டு ரெண்டு வாசம் அந்த மாதிரி தான் இருக்குது.
சார், தேர்தலுக்காக பணம் கொடுப்போம்.
இன்னொரு மாநில அந்தஸ்து கூட கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த கட்சிக்கு போய் நீங்க எப்படி அதிகாரத்தை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இதே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒன்றுமே இல்லாத கட்சி தாங்க நாம் தமிழர். ஜீரோலேருந்து தான் ஆரம்பித்தோம். அதுக்கு யார்? நாங்கள் இங்கே இருக்கிற எல்லாரும் தானே உழைச்சோம். ஏன் அப்படி நாங்கள் உழைச்சி வர முடியாது?
இல்ல, இன்னும் பதினைந்து ஆண்டுகள் ஆகும்னு சொல்றீங்க.
ஆ இருந்துட்டு போகுது, நாங்கள் உழைக்கிறோம். இல்லை நாங்கள் அதுக்கு நான் நான் வந்து கூட்டணி வச்சுக்கிறோம். எங்களுக்கு குறை எங்க இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு தான் அதிகாரத்தை பெற்று தான் நாங்கள் வந்து இந்த மண்ணில் எல்லாத்தையும் சரி செய்யணும்னா அது வரைக்கும் பறி போயிட்டு இருக்கிறது எப்படிங்க நிப்பாட்டுறது?
இல்ல, கடந்த காலங்களில் வந்து திமுக கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப திமுக கூட்டணியில தான் தமிழக வாழ்வுரிமை இல்ல வாழ்வுரிமை கட்சி இருக்கிறாங்க.
இப்பயும் விமர்சனம் பண்ணுறோம். ஏன் அண்ணன் சி அண்ணன் ஆ
நான் முடிச்சுக்கிறேன் சார். தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறாங்க. இப்போ வந்து தொடர்ந்து திமுக அவங்களை விமர்சனம் வைப்பீங்களா, இல்ல இதை கடந்து கூட்டணி கடந்து இல்ல வாக்கு வாய்ப்பு
தி திமுக மட்டும் இல்லை, எந்த கட்சினாலும் சரி சரின்னா சரிங்க, தவறுனாலும் தவறுங்க. அது
இல்ல திமுகவோட நிலைப்பாடு இப்ப எப்படி இருக்கு? சரியா இருக்கா, தவறா இருக்கா?
ஏன் அது எந்த இடத்துல தவறு செய்தால் அந்த இடத்துல விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் மட்டும் தான் இருக்கோம். நான் வாழ்வுரிமை கட்சியில் சேர்ந்த பிறகு மனத்தை மனத்தை செய்வான். ஏன் அண்ணன் வேல்முருகனே விமர்சனம் பண்ணுறாரே, அவரே பண்ணுறாரு. அவரே வந்து கூட்டணியில் இருக்கிற அவரே சட்டமன்றத்தில் எதிர்த்து பேசுகிறாரு. இன்றைக்கு அவங்களுக்கான வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வேல்முருகனுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களுக்கும் வந்து கடுமையான சண்டை உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு. கூட்டணியில் இருக்கும்போதே செய்கிறாரு. தேர்தலில் அவர் அவர் அவருடைய அவங்களுடைய இதிலே வாக்கு அவங்களுடைய சின்னத்திலே நின்று ஜெயிச்சு அதிலே போய் போராடி உள்ளே போய் போராடி இருக்க பொழுது நாங்கள் எதுக்கு பண்ணக்கூடாது?
இது இது இதுவரைக்கும் த திமுக வந்து ஈழ துரோகின்னு சொன்ன நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து இப்ப அந்த கூட்டணியில எப்படி இருக்க போறாங்க?
திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், திமுக ஈழ துரோகி தான், எந்த காலத்திலையும் மாற்று கருத்து இல்லை. அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, இப்ப நீங்க அதே கூட்டணியில இருக்க கட்சியோட தானே இணையறீங்க.
நாங்கள் நாங்கள் இங்கே இருங்க, நாங்கள் கூ அதைத்தாங்க சொல்கிறேன்.
நீங்க இப்ப அதே கூட்டணியில இருக்க ஒரு கட்சியோட
கூட்டணிங்கிறது வந்து கொள்கை வே கொள்கை ஷேரிங் கிடையாதுங்க, கொள்கை பங்கீடு கிடையாதுங்க. என் கொள்கை வேறங்க, உங்கள் கொள்கை வேறங்க.
கொள்கை வே- கொள்கை வேற வேறையா இருக்கலாம், கொள்கை வேற வேறையா இருக்கலாம்.
ஆ
இப்ப நீங்க வந்து அஹ், தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி ஈழப்போருக்கு அப்புறம், அஹ், அந்த படுகொலைக்கு அப்புறம் அஹ், மிகப்பெரிய தமிழ் தேசிய இதா நீங்க உருவாகுறீங்க. உருவாகும் போது தொடர்ந்து இந்த நாம் தமிழரோட எல்லா அஹ், அரசியல் மேடைகளையுமே அஹ், திரு கருணாநிதி அவர்களா இருக்கட்டும், அஹ், திமுகவா இருக்கட்டும், தொடர்ந்து ஈழத்துக்கு துரோகம் இழைத்தவர்கள் துரோகம் இழைத்தவர்கள் சொன்னவங்களோட இருக்க கூட்டணியில இருக்க ஒரு கட்சியோட போய் இணைகிறது வந்து நெருடலா இல்லையான்னு கேக்குறேன்.
கூட்டணியில் இருக்கிறவங்களோட கதை நான் முதல்ல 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 சொல்கிறேன், நெருடெல்லாம் கிடையாது எங்களுக்கு.
இல்ல, நாம் தமிழருக்கும் நாம் தமிழருக்கும் தாவாக்காவுக்கும் உள்ள வித்தியாசம் தான்.
இந்த வாய்ப்பு இங்கே இருங்க,
நாம் தமிழர் வந்து முழுக்க முழுக்க ஈழ அரசியலை முன்னிறுத்தி தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி முழுக்க முழுக்க ஒரு இயக்கமா தொடங்கப்பட்ட இயக்கம். தாவாக்கா அப்படி கிடையாது.
ம் ம் நீங்கள்
தாவாக்கா அப்படி கிடையாது. அவரோட பின்புலத்தை பார்த்தாலும் நீங்க அவர் இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தாரு, தொடர்ந்து எந்த அரசியல் இயக்கத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு அவரோட ஒரு கூறா வேணா தமிழ் தேசியம் இருக்கலாம். ஆனா முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி தொடங்கப்பட்ட ஒரு இயக்கத்துல இருந்தவங்க இது வரைக்கும் திமுகவையோ கலைஞர் கருணாநிதியையோ ஈழ துரோகி என்று விழித்தவர்கள் வந்து தற்போது அந்த கூட்டணியில இருக்க ஒரு கட்சியோட எப்படி இணையறாங்க, நெருடலா இல்லையான்னு கேக்குறேன்.
இல்லை, அதைத்தான் நீங்கள் கேள்வியே பெரிய பதிலாக சொல்லிட்டீங்க. இப்போ அதாவது அவர் அவர் அண்ணன் வேல்முருகன் வந்து அவர்களோட இணைந்து கூட்டணியில் வென்று இது பண்ணார். அந்த கட்சியில் போய் நீங்கள் போய் எப்படி இணையலாம், அதை வந்து கூட்டணி அது அதெல்லாம் ஏற்றுக்கொண்டது மாதிரி தான் ஆயிருன்னு சொல்கிறீங்க. நான் தெளிவாக சொல்லிட்டேன். எங்களை பொறுத்தளவுக்கு வந்து நாங்கள் தி கட்சியில் இருக்கும்பொழுதே வந்து நாம் தமிழரில் இருக்கும்போதே வந்து சீமானவர்களோட கருத்து சண்டைகள் போட்டிருக்கோம். என்னென்னா வந்து இன்று இப்படியே போய்கிட்டு இருந்தோமா நம்ம வந்து கை இறுதியில் வெல்ல முடியுமா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம். ஆனால் அது வரைக்கும் நம்மளோட உரிமைகள், நம்மளுடைய எல்லாமே இப்போ உடைமைகள் எல்லாமே பறி போயிட்டுருக்கு. குறைந்தபட்ச நம்ம வந்து ஒரு ஒரு அஜெண்டா மாதிரி வச்சு நம்ம ஒரு சட்டமன்றத்துக்குள்ளே போகிறதுக்கான திட்டங்களை தீட்டணும் அப்படிங்கிறப்ப அவர் செவி சாய்க்கலை. ஷீ நாங்கள் இப்பயும் அதான் சொல்கிறேன், ஒரு கூட்டணி என்பது ஒரு சீட் ஷேரிங் தான், கொள்கை உடன்பாடே கிடையாது. என்னையை பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் இது தவறுன்னு சொன்னீங்கன்னா மே நேரடியாக கூட்டணி வைக்கிறத காட்டிலும் மறைமுகமாக கூட்டணி வச்சுட்டு காசு வாங்கிக்கிட்டு கேவலமாக ஒரு வாழ்க்கையை வாழ்கிறத காட்டிலும் இந்த மாதிரி வெளிப்படையாக ஒரு கூட்டணி வச்சுட்டு வாழ்கிறது சிறப்புன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா இதே இதுதான இப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணி இதே நீங்க நாம் தமிழர் வந்து விமர்சனம் பண்றீங்களா, அது ஒரு கூட்டணியா கடந்து போகாம ஈழ விஷயத்துல வந்துட்டு திமுக காங்கிரஸோட உடன்பட்டுச்சு, ஓட் ஷேரிங்காக போயிடுச்சு தானே குற்றச்சாட்டு வச்சீங்க. அது குற்றச்சாட்டா இருக்கப்ப நீங்க சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
அதைத்தாங்க நாங்கள் சொல்கிறேன். நீங்கள் நான் அதான் இப்போ இப்போ எங்களுடைய நிலைப்பாடு இப்போ
இல்ல நிலைப்பாடு இப்ப மாத்தி
நிலைப்பாடை மாத்திக்கிட்டே சொல்றீங்களான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை இல்லை
நிலைப்பாடை மாத்திக்கிட்டீங்களா?
நிலைப்பாடு
இல்லை இல்லை நான் நாங்கள் வந்து இப்போ நீங்கள் நாங்கள் இன்றைக்கி தான் வந்து பத்திரிகையாளர் மன்றத்தில் இதுக்கான விடைகள்லாம் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து சீமான் அவர்களோட நிற்கும் பொழுது சீமானுடைய கருத்தை தான் இது வரைக்கும் கேட்டிருப்பீங்க. அது அவருடைய கருத்து. எங்களை கேட்டுட்டு அவர் வந்து இந்த கருத்துக்கள்லாம் பேசலை. ஆனால் உள்ளே இருந்தாலும் எங்களுடைய கருத்துங்கிறது வந்து குறை
இல்ல, வெற்றிக்குமார் வெற்றிக்குமாரனே பல மேடைகள்ல திமுக காங்கிரஸ் காங்கிரஸ் கூட்டணியை விமர்சிச்சிருக்கீங்க நீங்க, சரிங்களா? இல்ல இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால?
இல்லை. நான் நான் கூட்டணி விமர்சித்து நான் வந்து வெளிப்படையான ஸ்போக் ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது, மேடை பேச்சாளர் கிடையாது, நான் பேசினது கிடையாது.
இல்ல இல்ல
இல்ல நீங்க பேசுற காணொலிகள்லாம் பார்த்துருக்கோம்.
ஆ
பேசிருக்கீங்க. அப்ப வந்து ஒரு ஈழ விஷயத்துல வந்துட்டு திமுக வந்துட்டு கூட்டணி வெளியே வராம கூட்டணிக்காக ஒரு அமைச்சர் பதவிக்காக திமுக காங்கிரஸ் கூட்டணியோட இணைஞ்சிச்சு அப்படின்னு சொல்றீங்க. இப்ப கூட்டணிக்காக கொள்கைக்காக கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்றது முரண்பாடா இல்லையா உங்களுக்கு?
இல்ல அதே தான் நீங்களும் பண்றீங்கன்னு கேக்குறேன்.
வே இல்லை இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், எங்களுக்கு நாங்கள் முதல் கட்டமாக நாங்கள் தனித்து ஒரு எந்த விதமான கூட்டணியும் இல்லாமல் யாரோட உடன்படிக்கையும் இல்லாமல் அரசியல் செய்ய வந்தவங்க தாங்க வந்தவங்க தான். நாங்கள் ஒரு கட்டத்தில் எங்களுடைய அந்த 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 போக்கில் எங்களுடைய அரசியல் அந்த செயல் திட்டத்தில் நாங்கள் பின்னடைவை சந்திக்கிறோம். எங்களுக்கான பின்னடைவை சந்திக்கிறதுக்கான காரணம் எங்களோட தலைமை, நாங்கள் தலைமையாக ஏற்றுக்கொண்ட சீமான் அவர்கள், அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய தனிப்பட்ட செயல்பாடுகள், அவர் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரோடையும் வச்சிருக்கிற அண்டர் கிரவுண்டு உறவுகள், இதெல்லாம் வந்து ஒரு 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 வெற்றிக்கான ஒரு பாதைக்கு எடுத்து செல்லாதுன்னு தீர்மானிக்கிறோம். தீர்மானிச்சுட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக எங்களோட நிலைப்பாடை மாற்றிக்கிறோம்.
மாற்றிக்கிட்டு தான் இந்த இடத்துக்கு வர்றோம். கூட்டணிங்கிறது வந்து இப்போ நாங்கள் வந்து உறுதியாக இருக்கோம். எந்த இடத்துக்கு போனாலும் தமிழ் தேசியவாதிகளாக இருப்போம். இந்த தமிழ் தேசிய இந்த அரசியலுக்கு உண்மையாக இருப்போம். நாங்கள் போய் வேற ஒரு கொள்கையின்பால் ஈடுபட்டு அப்படி பார்த்தா தான் எங்களுக்கு கண்ணு முன்னாடி இருக்குது. எங்களுக்கு எங்களுக்கு இல்லாத வாய்ப்புகளா? எல்லா கட்சியிலேருந்து தான் கூப்பிட்டாங்க. திமுகலேருந்து கூப்பிட்டாங்க, அதிமுகலேருந்து கூப்பிட்டாங்க, இப்போ ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் கட்சி அவர்களுடைய கட்சியிலேருந்து கூட கூப்பிட்டாங்க. அப்போ நான் போயிருந்துருக்கலாமே. எங்களுக்கு ஏன் நாங்கள் வந்து வேலுமுருகனை தேடி போகிறோம்? வேலுமுருகனை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வாக்கு வங்கி இன்றைக்கி நிரூபிக்கப்படலை. ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரே ஒரு ஒரு எம்எல்ஏவாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. நாங்கள் போய் அவர்கிட்ட சேர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நாங்கள் ஒரு ஒரு கொள்கை நிலைப்பாட்டில் இருக்கோம். அந்த கொள்கை நிலைப்பாட்டிலேருந்து வெளியில் ப விலகி பயணிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
சார், சீமானோட தனிப்பட்ட விஷயங்களுக்காக நீங்க விலகுறேன்னு சொல்றீங்க. விலகி போறவங்களோட தனிப்பட்ட விஷயங்களை வெளியில சொன்னா அவங்களுக்கு தான் அசிங்கம், அதனாலதான் வெளியே சொல்ல மாட்டேங்கிறோம்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
இல்லை, வெளியிட சொல்லுங்களேன், வெளியிட சொல்லுங்கள். அந்த அசிங்கத்தை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கோம். வெளியிட சொல்லுங்களேன். அவரை தைரியமான ஆளாக இருந்தால் சீமானை சொல்கிறேன், சொடக்கு போட்டு சொல்கிறேன், சீமான் வெளியிடுங்க, நாங்கள் வெளியிடுறோம், பார்த்துக்குவோம்.
சார், பிரபாகரன் சீமான் அவருடைய புகைப்படம் வந்து பெரிய சர்ச்சையா போய்கிட்டே இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல நீங்க இருந்தீங்க. புகைப்படத்தோட பின்னணி என்னன்னு உங்களுக்கு தெரியும்?
இல்லை, நான் எனக்கு தெரிஞ்சு அது உண்மை நான் நம்புகிறேன், அவ்வளோதான். மற்றபடி அது நான் நான் நம்புகிறேன்.
நம்புறீங்களா? உண்மையா?
அது தெரியாது இல்லைங்க, அவர் எடுத்தாரா, அது டிசைன் பண்ணி வச்சா எங்களுக்கு காட்டினப்ப அது வந்து நான் அந்த இப்போ இப்போ சொல்கிறாங்க இல்லையா கதைகள், அந்த கதைகள் வந்து எங்களுக்கு அப்போ எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அப்போ உண்மைன்னு நம்பினோம். இப்பயும் நான் நம்புகிறேன். ஏன்னா அது அவர் சந்தித்ததெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. சந்திச்சிருக்காரு, பேசியிருக்காரு. எப்பயுமே அண்ணன் சீமான் வந்து ஒரு கருத்தை வந்து ஒரு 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 விஷயத்தை வந்து சுவைபட பேசுவார். ஒன்றுனா பத்தா சொல்லுவார். ஒரு சினிமாவுக்கு கதை சொல்லி அவர் பழக்கப்பட்டவர். பிற இயக்குநர்கள், சாதாரண இயக்குநர்கள் நல்ல கதை வச்சுருப்பாங்க. அந்த கதைகளை போய் வந்து தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி நடிகர்கிட்ட சொல்லி வாய்ப்பு வாங்குறதுக்கு சீமானை தான் கூட்டு போய் என் கதையை நீ சொல்லுன்னு சொல்லுவாங்களாம். அவரே அவரே சொல்லியிருக்காரு. ஏன் முருகதாஸ் இயக்குனர் முருகதாஸுக்கே கதையை வந்து சீமான் போய் சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லி வாய்ப்புகள் வாங்கியிருக்காரு. சுவாரஸ்யமாக சுவைப்பட நயம்பட அதை விளக்கி சொல்கிறது இருக்குல்ல, அதை வந்து சினிமா எப்படி எடுக்கிறாங்களோ அதை காட்டிலும் பல மடங்கு சொல்லுவார்னு அவர் அவர் அதுதான் அந்த அதை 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 நம்பி தானே நாங்களும் வந்தோம்.
அதனாலதான் அந்த இன விடுதலைக்காக அவர் பின்னாடி மக்கள் போறாங்களா?
அதை பா அதை அதை போல தான் பல லட்சக்கான இளைஞர்கள் வந்து இன்னும் பின்னாடி நிற்கிறாங்க. அது தூரத்துலேருந்து இன்றைக்கி வந்து எங்களெல்லாம் வந்து துரோகிகள், வெளியே போயிட்டாங்க, கை வந்து சீமானுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, தத்துவத்துக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு இன்றைக்கி நிறையா தம்பிமார்கள், என் உயிர் தம்பிமார்கள் எல்லாம் பின்னாடி இருந்து க கமெண்ட் போடுறாங்க, பதிவு போடுறாங்க, என்னமோ போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது சீமான் எப்படிப்பட்ட ஆள் என்பது தெரியாது. போக போக அவங்களுக்கு தெரியும். இன்றைய கூட்டம் இன்றைக்கி இங்கே இருக்கிற கூட்டத்தில், இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அதிருப்தியாளர் கூட்டத்தில் சி இப்போ நாம் தமிழரில் இருப்பதை காட்டிலும் பல மடங்கு வந்து சேருவாங்க. ஏன்னா அந்த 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 வாய்ப்பை அவரே உருவாக்கி கொடுப்பார், சீமானே உருவாக்கி கொடுப்பார்.
சார், இப்ப இந்த அதிருப்தியா அந்த அதிருப்தியா இப்ப கொஞ்ச நாளாவே பெரியார் குறித்தான ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
தமிழ்
அதிருப்தியாளர்கள், அதாவது தமிழ் தேசியத்தை விரும்புற அஹ், நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய அதிருப்தியாளர்கள் வந்து பெரியாரை எதிர்நிலைப்பாட்டுல இருந்தா பாக்குறீங்களா?
இல்லை, நாங்கள் நாங்கள் ஆரம்பத்திலேருந்து பெரியாரை எதிர்நிலைப்பாட்டிலேருந்து பார்க்கல. பெரியாரிடம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கொள்கைகளும் இருக்குது, நிராகரிக்க வேண்டிய கொள்கைகளும் இருக்குது. அது எல்லா தலைவர்கிட்டையும் இருக்குங்க, பெரியார்கிட்ட மட்டும் இல்லைங்க. பெரியாரிடம் நாங்கள் வந்து நாங்கள் கட்சி தொடங்கும் போது என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டில் தான் இன்றைக்கி இருக்கோம். பெரியாரை எங்கள் வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்கிறோம். அதே நேரத்துக்கு இந்த எங்களுடைய இனத்திற்கு எதிரான அவர் சொல்லியிருந்த கருத்துக்கள் நாங்கள் விட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கோம். அவ்வளோதான் எங்களோட நிலைப்பாடு தான். இன்றைக்கு பெரியார் எங்களுடைய சாமி, ராமசாமி என்னுடைய சாமி என்று பேசிய அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு காலத்துக்கு பிறகு மாற்றினார், வழிகாட்டின்னு மாற்றினார். இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக பெரியார் வந்து மண்ணு கிடையாது, பெரியாரே மண்ணுன்னு பேசுகிறார். அந்த அளவுக்கு நாங்கள் முட்டாள்தனமாக, ஒரு முட்டாள்தனமாக இல்லை, இது வந்து ரொம்ப தவறான அணுகுமுறை. ஒரு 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 இந்த சமூகத்திற்காக நின்ற ஒருத்தர், அவருடைய கருத்தில் முரண் இருக்கலாம், முரண் இல்லாமல் இருக்கலாம், ஆ நின்ற ஒருத்தரை இழிவுபடுத்துவது. செத்து போயிட்டு நேற்று சாயந்தரம் கூட்டம் போட்டு பேசினார் பெரியார், நேற்று சாயந்தரம் சைதாப்பேட்டையில் கூட்டம் போட்டு பேசினார். இன்னைக்கு காலைல நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு எதிர்ப்பு மன இதை எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு காலத்தில் பேசிட்டு போயிட்டார். அந்த காலச்சூழலுக்கு அந்த அரசியல் அவருக்கு தேவைப்பட்டிருக்கு, பேசினார். இன்றைய காலகட்டத்தில் எது தேவையை எடுத்துகிட்டு போகணும். எவ்வளவோ இப்போ அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, எவ்வளவோ நே கா காந்தியடிகள் இருக்காங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருக்கார், எல்லாத்தையும் நம்ம அப்படியே உள்வாங்கிக்கிறோம்.
இல்ல சார், நீங்களும் கலைஞர், ராஜீவ்காந்தி இதன் அடிப்படையில தானே ஈழத்தை வந்து விமர்சனம் பண்ணீங்க அவங்க இறந்த பின்பும்.
யார?
கலைஞர் அவர்களா இருக்கட்டும், ராஜீவ்காந்தி அவர்களா இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களும் இறந்த பின்பு ஈழத்தின் அடிப்படையில் நீங்க இதன் அடிப்படையில் தானே விமர்சனம் பண்ணீங்க இறந்தவர்களை.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் விமர் அதை தான் சொல்கிறேன். நாங்கள் நாங்கள்லாம் விமர்சனம் பண்ணவே இல்லைங்க. நாங்கள் வந்து அவங்களுக்கு பின்னாடி இருந்தீங்க, பின்புலமாக இருந்ததுனால எங்களை சேர்த்து சொல்கிறீங்க நீங்கள். நாங்கள் வந்து அவருடைய கருத்துக்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் உடன்பட்டாளர்கள் கிடையாது. நாங்கள் எல்லாம் செயல்பாட்டாளர்கள், பின்னாடி இருந்து செயல்படுத்தினார்கள்.
அப்படியே நீங்க அப்பயே நீங்க மறுத்துக்கணுமே, நீங்க நாங்களாம் அவரோட
சரிங்க. அதெல்லாம் நிறைய போராட்டங்கள் வந்து அவர்கிட்ட நடந்துச்சுங்க. எங்களுக்கு அவருக்கு கருத்து முரண்பாடு உள்ளுக்குள்ள நடக்கும். எங்களுக்கு வேறு வழி இல்லைங்க. அன்னைக்கு சீமானை விட்டால் வேறு வழி இல்லை என்ற நிலை இருந்தது. ஒரு காலத்தில் இது எப்படியாவது திருந்துவார் திருந்துவார் மாறிடுவார் அப்படிங்கிற ஒரு ம மனநிலையில் ரொம்ப காலம் நீண்டு வந்தான். கடைசியில் ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் இங்கே தாக்கு பிடிக்க முடியாது, இனிமேலும் காலத்தை வீணடிக்க முடியாது, இனிமேலும் இந்த நம்பி நம்பி இப்போ அவர் ஒரு மேடையில் பேசி ஒருத்தர் வராரு, இந்த கட்சியில் இணைறாரு, அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கை இழக்கிறாரு அப்படிங்கிறத காட்டிலும் அந்த வந்தவர் வந்து இந்த கட்சியில் நீண்ட நாள் இங்கே தக்க வைக்கப்படுறது யாருன்னா எங்கள் மாதிரி ஆட்கள்னால தான். ஒரு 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 சீமான் வந்து ஒரு மேடையில் பேசுகிறாரு, ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து ஒருத்தன் வந்து ஈர்க்கப்பட்டு வர்றான், அவனை நாங்கள் தக்க வைக்கிறது யாருன்னா அங்கே தொகுதி செயலாளர் இருக்கிற, அங்கே மண்டல மாவட்ட செயலாளர் இருக்கிற, அங்கே மண்டல செயலாளர் இருக்கிற ஒருத்தன் தான் அவனுடைய உறவாகவும் நல்லது கெட்டதுக்கு கலந்துக்கிட்டு அவன் போய் வந்து பொருளாதாரத்தை செலவழித்து அவனு கூட இருக்கான். ஆக தக்க வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் தக்க வைக்கிறோம். அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து, அப்படிப்பட்ட நபர்கள் வந்து இங்கே வந்து தங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் வெளியே வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம்.
சார், ஒரு புறம் தந்தை பெரியாரை விமர்சனம் பண்றாரு, தந்தை பெரியார் தான் வழிகாட்டின்னு சொன்னாரு, இப்ப விமர்சனம் பண்றாரு.
சார், இப்ப தமிழக ஆளுநர்
தேர்தல் நேரத்துல அவர் பணம் வாங்கினாருன்னு சொல்றீங்க. இப்ப சீமான் அவர்களை பின்புலத்துல யார் இருக்கா? யாராவது இயக்குறாங்களா அவரை?
நீங்கள் தான் பார்க்குறீங்களே, சமீபத்தில் பார்க்குறீங்களே, நீங்கள் வந்து அவருடைய எல்லா இப்போ சமீபத்தில் பார்க்குறீங்க, ஐயா ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து வந்த பிறகு அவருடைய போக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறீங்களே, நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க.
அவர் மேல
வெளிப்படையாக கொஞ்ச நாளில் வரும். நம்ம யூகங்களாக நம்ம எதுவும் பேச முடியாது, ஆதாரபூர்வமாக பேசணும் எதாக இருந்தாலும்.
சார், இப்ப தமிழக
ஆனால் அவருடைய ஆனால் அவருடைய செயல்பாடுகளை வச்சு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு எச் ராஜா என்ற ஒரு பிஜேபி ஒரு ஆர்எஸ்எஸ் கார ஒருத்தரை பேரறிஞர்னு சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் வந்தது என்ற கேள்வியை உங்களுக்கு வைக்கிறேன். என்ன, அதை மட்டும் சிந்திச்சு பாருங்க. எதுக்கு அவசியம் இருக்குது பேரறிஞர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
இன்றைக்கு பாண்டே அவர்களை இருபது மடங்கு உங்க வந்து அறிவாளி அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு எங்கே வந்தது அப்படிங்கிற இந்த கேள்வியை மட்டும் நான் விடுறேன். நீங்கள் அதில் பதிலில் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க.
சார், கடந்த காலங்களில் இரண்டு மாத காலமா வந்து வேல்முருகன் அவர்கள் வந்து நான் என்னுடைய தலைமையிலயோ இல்லை வந்து திருமாவளவன் அவர் தலைமையிலோ சீமான் அவர் தலைமையிலோ ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கான வேலையை நான் செய்வேன்னு சொல்லி பழைய நேர் பல நேர்காணல்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை எதிர்காலத்துல அப்படி ஒரு கூட்டணி, அதாவது ராமதாஸ் அவர்களோ திருமாவளவன் அவர்களோ சீமான் அவர்கள் வேல்முருகன் இணைந்து ஒரு கூட்டணி அமைச்சா உங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்?
ஏங்க சீ சீமான் திருந்திட்டா நல்லதாங்க நாங்கள் நினைக்கிறோம். இப்போ இந்த இப்போ இவ்வளோ அதை தாங்க அப்படி அப்படி வாய்ப்பு இல்லைங்கிறது தான் சொல்ல வர்றேன்.
இல்ல, அந்த கூட்டணி வந்து வேல்முருகன் முன்னெடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அந்த கட்சியில இணைவீங்களா?
சீமான் திருந்துறதுக்கும் வாய்ப்பு இல்லை, இப்படி வேல்முருகனுடைய ஆசையும் வந்து அது பேராசைன்னு நான் சொல்கிறேன்.
நான் அண்மையில நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய ஜெகதீச பாண்டியன், அதாவது உங்களை மாதிரி ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான அந்த ஜெகதீஷ் பாண்டியன் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. என்னன்னா, அவர் அடிக்கடி வந்து குருமூர்த்தி அவர்களை சந்திச்சாரு, குருமூர்த்தி அவர்கள் சொல்படிதான் நாம் தமிழர் இயக்கம் வந்து செயல்படுதுங்கும் போது, நீங்க இயக்கத்துல இருந்தப்போ அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருந்துச்சா? அதை உண்மைன்னு நீங்கள் வழிமொழிகிறீங்க?
நான் அவர் அவருடைய கூற்றை வழிமுறைகிறேன். நானும் வந்து நான் வந்து மதுரையில் இருக்கிறேன். ஜ திரு ஜெகதீச பாண்டியன், தம்பி புகழேந்தி உள்ளிட்டவர்கள் வந்து சென்னையில் கூடவே இருந்தவங்க, எல்லா சந்திப்புகளுக்கும் உடன் இருந்தவங்க. அதனால் நான் அதை சொல்கிறத காட்டில் அவங்க சொன்னால் தான் நல்லாயிருக்கும்.